இந்த முழுமையான மனப்பகுப்பாய்வு மூலம் நாம் அதை ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டு வர முடியுமா என்று பார்ப்போம். நீங்கள் இந்த வீட்டில் ஒரு வருடம் இருக்கிறீர்கள் யூட். கிட்டத்தட்ட இரண்டு யூட். எல்லாம் நல்லது. இந்த நீண்ட காலகட்டத்தில் யாரும் உங்களிடமிருந்து எதையும் விரும்பவில்லை. இப்போது திடீரென்று மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் உங்களுக்கு அவசர கோரிக்கைகள் உள்ளன. அதிலிருந்து நீங்கள் என்ன கண்டுபிடிப்பீர்கள்? அந்த பொருள், அது எதுவாக இருந்தாலும், வீட்டிற்குள் வந்துவிட்டது என்பதே இதன் அர்த்தம் என்று நான் சொன்னேன். மீண்டும் ஒருமுறை தீர்வு காணப்பட்டது, ஹோம்ஸ் கூறினார். இப்போது, திருமதி மேபர்லி, ஏதேனும் பொருள் வந்திருக்கிறதா? இல்லை, இந்த ஆண்டு நான் புதிதாக எதுவும் வாங்கவில்லையோ. உண்மையில் அது மிகவும் குறிப்பிடத்தக்கது. சரி, தெளிவான தரவு கிடைக்கும் வரை விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் வளர அனுமதிப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். அந்த வழக்கறிஞர் திறமையான மனிதரா? திரு சூட்ரோ மிகவும் திறமையானவர். உங்களிடம் இன்னொரு பணிப்பெண் இருக்கிறாரா? அல்லதுங்க வீட்டுக் கதவை தட்டின அழகான சூசன் தனியாவா? எனக்கு ஒரு இளம் பெண் இருக்கிறாள். ஹூட். சூட்ரோவை வீட்டில் ஒரு இரவு அல்லது இரண்டு இரவுகள் தங்க வைக்க முயற்சி செய். உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படலாம். ஹூ. யாருக்கு எதிராக? யாருக்கு தெரியும்? விஷயம் நிச்சயமாக தெரியாதது. அவர்கள் எதை தேடி வருகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் நான் மறுமுனையில் இருந்து விஷயத்தை அணுகி முதல்வரை தொடர்பு கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த வீட்டு முகவர் ஏதாவது முகவரியை கொடுத்தாரா? அவரது அட்டை மற்றும் தொழில். ஹெய்ன்ஸ் ஜான்சன், ஏலதாரர் மற்றும் மதிப்புமிக்கவர். நாங்கள் அவரை டைரக்டரியில் கண்டுபிடிக்க முடியாது என்று நினைக்கிறேன். நேர்மையான வணிக ஆண்கள் தங்கள் வணிக இடத்தை மறைக்க மாட்டார்கள். சரி, நீங்கள் எனக்கு ஏதாவது புதிய முன்னேற்றத்தை தெரிவிப்பீர்கள். உங்கள் வழக்கை நான் எடுத்துக்கொண்டேன். நீங்கள் அதை நம்பலாம். நான் அதை சரி செய்வேன். நாங்கள் மண்டபத்தின் வழியாகச் செல்லும்போது எதையும் தவறவிடாத ஹோம்ஸின் கண்கள் ஒரு மூலையில் குவிந்து கிடந்த பல டிரங்குகள் மற்றும் பெட்டிகள் மீது ஒளிர்ந்தன. மிலானோ ஹூட், லூசன் ஹூட், இவை இத்தாலியைச் சேர்ந்தவை ஹூட். அவை ஏழை டக்ளஸின் பொருட்கள் ஹூட். நீங்கள் அவற்றை பிரித்தெடுக்கவில்லையா? எவ்வளவு காலமாக உங்களிடம் உள்ளன? அவை கடந்த வாரம் வந்தன ஹூட். ஆனால் நீங்கள் சொன்னீர்கள், ஏன், நிச்சயமாக இது காணாமல் போன இணைப்பாக இருக்கலாம். அங்கு மதிப்புமிக்க ஒன்று இல்லை என்று நமக்கு எப்படி தெரியும்? இருக்க முடியாது, மிஸ்டர் ஹோம்ஸ். ஏழை டக்ளஸிடம் அவரது சம்பளமும் ஒரு சிறிய வருடாந்திரமும் மட்டுமே இருந்தது. அவரிடம் மதிப்புமிக்கது என்ன? ஹோம்ஸ் சிந்தனையில் மூழ்கினார். இனி தாமதிக்க வேண்டாம், திருமதி மேபர்லி என்று அவர் இறுதியாக கூறினார். இந்த பொருட்களை உங்கள் படுக்கையறைக்கு மேலே எடுத்துச் சென்று விட்டீர்களா? விரைவில் அவற்றை பரிசோதித்து அவற்றில் என்ன இருக்கிறது என்று பாருங்கள்.
நாளைக்கு வந்து உங்க அறிக்கையை கேட்பேன். தி த்ரீ கேபிள்ஸ் மிகவும் நெருக்கமான கண்காணிப்பில் இருப்பது தெளிவாகத் தெரிந்தது. ஏனென்றால் நாங்கள் பாதையின் முடிவில் உள்ள உயரமான வேலியைச் சுற்றி வந்தபோது நிழலில் நீக்ரோ பரிசு போராளி நின்று கொண்டிருந்தார். நாங்கள் திடீரென்று அவரைக் கண்டோம். அந்த தனிமையான இடத்தில் ஒரு கொடூரமான மற்றும் அச்சுறுத்தும் உருவம் அவர் பார்த்தார். ஹோம்ஸ் தனது பாக்கெட்டில் கைதட்டினார். உங்கள் துப்பாக்கியைத் தேடுகிறீர்களா, மாசர் ஹோம்ஸ்? இல்லை, என் வாசனை பாட்டிலை பார்க்கிறேன், ஸ்டீவ் ஹூட். நீ வேடிக்கையானவன், மாசர் ஹோம்ஸ், இல்லையா? நீ வேடிக்கையானவன், மாசர் ஹோம்ஸ், இல்லையா? ஸ்டீவ், நான் உன்னை பின்தொடர்ந்தால் அது உனக்கு வேடிக்கையாக இருக்காது. இன்று காலை நான் உன்னை எச்சரித்தேன் ஹூட். சரி, மாசர் ஹோம்ஸ், நீ சொன்னதைப் பற்றி நான் யோசித்து விட்டேன். மேலும் மாசர் பெர்கின்சன் அந்த விவகாரம் பற்றி இனி பேச விரும்பவில்லையூ. நான் உங்களுக்கு உதவ முடியும், மாசர் ஹோம்ஸ், நான் செய்வேன் ஹூ. சரி, இந்த வேலையில் உங்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள் ஹூ. ஆகவே எனக்கு உதவுங்கள், ஆண்டவரே. மாசர் ஹோம்ஸ், நான் முன்பு உண்மையேச் சொன்னேன். எனக்குத் தெரியாது. என் முதலாளி பார்னி எனக்கு உத்தரவு பிறப்பிக்கிறார், அவ்வளவுதான் ஹூ. சரி, ஸ்டீவ், அந்த வீட்டில் இருக்கும் பெண்மணியும் அந்த கூரையின் கீழ் உள்ள அனைத்தும் என் பாதுகாப்பில் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை மறந்துவிடாதீர்கள் ஜூட். சரி, மாசர் ஹோம்ஸ். நான் நினைவில் கொள்கிறேன் ஹூட்.